ஒரு புள்ளியா
கமிட்டியாளர் கொஞ்சம் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. கடுப்பன்குளம் மலைச்சாமி சண்டியர் சண்டியர் மலைச்சாமி சண்டியர் என் அன்பு தங்கச்சி மாறு பொதும்பு வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாறு அந்த சூப்பர் ஓட்ட மணி சிறந்த பருவத்துக்கார் அண்ணனை வெயிட் பரிசு வாங்கிட்டு
கோமாளிப்பட்டி இளைஞர் பேரவை செய்து
இந்த அந்த அதே மாதிரி செவல செவல ஓடுற சண்டால பாருங்களா ஓடுற அம்மா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை வீரர்கள் எச்சரிக்கை. ஐயோ அது ஆறா இங்க ஏரியா ஓட ஓட பரவாயில்ல. அப்பா மண்தடி முடிவு விட்டது. எல்லாம் அப்படியே கலைஞ்சு போங்க. இறங்கு இறங்கு போங்க. ஏய் விஜய்,
ஏய் தம்பி தலைவரே,
தலைவரே, தலைவருக்கு போங்க. ஒரு மாடு போட்டுமா?
என்னடா ஆச்சு பின்னால
என்னமோ ஒண்ணு நடக்குது, எல்லாம் தெரியும். கோமாளி அம்மாள் வல்லையப்பன் அதிகாரி உத்தரவு.
பொறுப்பு ஏற்காது.
தம்பி
கமிட்டியாளரு நீதிபதியாளர் வெளியேற்றுங்க.
தம்பி அவரை வெளியேற்றுங்க நண்பா. அதிகாரி உத்தரவு. சட்டை கொண்டு போட்டு ரொம்ப கொடூரமா நிக்கிறேன். ஆண்மை நத்த பெரிய மாடு உள்ளே நொறுக்குது நொறுக்குதுடா. ஏன் அன்பு தங்கச்சி மாறு வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாறு தம்பி குடும்ப தம்பி. அடே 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 தம்பி வெளியே விட்டு அவரு ஒன்னும் அவசரம் இல்லை. மாட்டை வெளியே விட்டு அவரு அப்ப உங்களை மாடு எச்சரிக்கையா இருந்துக்க சொல்லி என் தலை சிவன் மாடு சொல்லியாச்சுப்பா. தம்பி சொல்லி அது அவங்க ஓகே ஓகே அது சொன்னா கேட்க மாட்டாங்க. ஆமா அப்புறம் வம்பாங்க. மாடு உன் மாட்டுக்கு கட்டு இருக்கு. அழகு அழகு அழகுக்கு ஒரு கட்டு இருக்கியா? கட்டியா மாடுப்பா. ஏப்பா பெரிய மாடா கட்டுங்கப்பா, பேரை மட்டும் பெரிய பேரா கட்டுங்க.
அழகிற்கு கட்டு அதான் அழகு அழகு மாட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க. விழா குழு சொல்லி கட்டு கோமாளிப்பட்டி இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நன்றி நன்றி நன்றி. இங்க இல்ல, கொஞ்சம் மண்டைக்கு வாங்க.
வீரர்களே, அட அண்ணே, ஏடா களத்துல அண்ணனாவது தம்பியாவது. ஏஆர்பி அழகர் மாடு சூப்பர். அந்த ஒரு ஓசியில ஓட்ட போட்டுச்சு.
மாடுபிடி வீரர்களே,
தம்பி நல்ல விழா. தம்பி தம்பி மார்க்க தம்பி இருப்பா. மார்க்க தம்பி
கொஞ்சம் கேப் நிக்க சொல்லுங்க. நீங்க எதுக்கு நிக்கிறீங்க? சொல்றீங்க கேட்க மாட்டாங்க. காவல்துறை ஒப்படைங்க.
பிரைஸ் நிறைய இருக்கு. பின்னால வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிரைஸ் உண்டு. வாங்க எல்லாரும் வாங்க, பரிசை வாங்கிக்கிட்டு போங்க. தம்பி பிரைஸ் நிறைய இருக்கு. மாடுகளை கொண்டு வந்தா பிரைஸ் எல்லா மாட்டுக்கும் இருக்கு. தயவு மாடு பின்னால மாடியா
தொலைவுள்ள வந்து மாட்டை அவுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போடுவார்கள் சங்கடப்படாதீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயா ஐயோ அப்பா,
கேட்க மாட்டேங்கிறீங்க.
மணி கோவில் காடை பேப்பர் வீட்டுல இருக்கு, எதுக்கு வரோம்? கமிட்டியாளர்கள்
பூவானிப்பட்டி
சுப்பிரமணி கோவில் காலை, கோவில் காலை.
அப்பா எங்க மாடு எங்க இருக்கு? பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? நீ சும்மா நின்று இங்க வராது.
செப்பலை போட்டுக்க.
சரி தம்பி, மாட்டை வெளியேற்றுப்பா. மாட்டை வெளியேற்று, வெளியே புல்லட்டு. ஆட்டைக்கு அப்பா அனைவரும் எச்சரிக்கை. சேர்த்து அமுகிறியா, சேர்த்து அமுகிறியா? தம்பி சொல்றது விளங்கலையா?
ஜெயில் பாசறை குழு மாவீரன் ஜெயில் பாசறை குழு மாடியா
கருப்பு எங்க இருந்தாலும் மஞ்சள்
வாங்க.
வாய்ப்பு
மாட்டுகளுக்கு மூக்கணாங்கயிறு அவுக்க முடியல. வாங்குறோட கொண்டாந்து கமிட்டி செலவை ஒப்படைச்சிட்டு நீங்க
பாரப்பட்டி பெரியநாச்சி அம்மன்
திருச்சி மாய்ப்பா எங்க மாடு திருச்சி மாடை பாட்டை பார்க்கணும்பா. மாவீரன் மறுகாலை மாடுபிடி வீரர் மறுபாய் திருச்சி நாய்ப்பா. என்னப்பா நாய் என்னடா எங்க இருந்தாலும் தெருவுக்கு பின்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 108 எங்க இருந்தாலும் தெருவுக்கு பின்புறமாக வாங்க. மாடு வருது பாத்துருந்தாங்கப்பா. கொஞ்சம் உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல.
காவல்துறையிடம் ஒப்படைங்க. யாரும் அடிக்க வேணாம், காவல்துறையிடம் ஒப்படைங்க. தம்பி, இந்த மாடு தயவு தள்ளி தயவு செஞ்சு பாரு, உயிரை பணைய வச்சு போறீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. மாட்டோட உரிமையாளர் யாரும்
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பழனிசாமி
கடையோட வச்சு பூசாரி
ஆண்டியப்பன் காலம் திண்டுக்கல் மாவட்டம்.
அரக்க அரக்க வருவியா பாத்துக்கா. அரக்க எச்சரிக்கையா ஓசிலே ஓட்டில போட்டு போயிரு. பொண்ணு பின்னால என்ன நடக்குது? பின்னால எல்லாம் நொறுங்கிருச்சா?
மாடு வருது, மாட்டு கடை வரமா போ.
தலைவரே, இந்த வண்டி இத்தனை வண்டி மாடு போய் மோதிடும். சார், அந்த வண்டி இங்க நிப்பாட்ட
மாடு
நத்தம் பாரதி தேவர் மாடு.
எங்க இருந்தா கூட தலைவர் அழைக்கிறாரு. உடனே வாங்க
உடனே கமிட்டிக்கு வாங்கப்பா.
சார். 108 ஆம்புலன்ஸ் சீக்கிரம் வாங்க சார். தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், வாங்க சார்.
மாடுப்பா.
நத்தம் பாரதி தேவர் மாதிரி பாரதி பாய்
முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
கருகோசுமார்
பொறுமையா பொறுமையா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்ல.
கருகுளம்
அப்படி அவுக்குறீங்க, அப்படி அவுக்குறீங்க.
சூப்பர் சூப்பர். 108 ஆம்புலன்ஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக
ஒரு ஆள் கொடுங்கப்பா.
மதுரை மாவட்டம் சீர்குத்து மாதிரி அம்பலம் சேர்த்து மாட்டு. சூப்பர். தம்பி அங்கே தம்பி கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும் தம்பி. ஓசிலே ஓட்டே
கோமாளிபட்டி ராமர் கால கோமாளிபட்டி பிராரி ராமர் காலப்பா.
ஆத்தாடி ஆத்தா, எச்சரிக்கை காவல்துறை
கோமாளிபட்டி அமைத்து விடப்படுகிறது. வாங்கிக்கிறீங்க
சார், எச்சரிக்கை இருங்க சார்.
வரக்கூடாது. மாடு தொழில உள்ளாலும் மாடு ஒவ்வொரு மாட்டா புடிங்க.
புலிக்கரை ஐயனார் கோவில் காலை வீர தமிழச்சி அவர்கள் வைத்து வருகிறார்கள். புலிக்கரை
சாலூர் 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 வாப்பா, வாங்கிட்டு பாப்பா.
பிச்சாட்டி
அங்குதாரியா பேசுறது ஏப்பா அங்குதான்
மட்டாங்குளம் மட்டாங்குளம் பொன்னமராவதி
பேசியிருக்காங்க. ஊடகம் ஆயிரம் நீங்க பேசுறா வந்தவாசி முனியாண்டி கோயில் மாடு சங்கால சண்டியர் தொட்டுப்பா தொட்டுப்பார் அங்கம் பொழுது மறக்க கொம்பந்தான் சந்தன பூசி சங்கு சங்கு வந்தவாசி முனியாண்டி கோயில் மாடு சண்டியர் கலப்பா ஓட்டுறார்.
வாங்கிக்கப்பா.
ஆஹா ஐயா, ஐயாவுக்கு பெரிய அண்டா, ஐயாவுக்கு பெரிய அண்டா பேசுறான்.
மாடு பரிசு விடுப்பா.
மரக்கால வருதியா? மாத்தி மாத்தி சுத்துறதுக்கு மரக்கால வருது. போகலைங்க.
கொஞ்சராம சார் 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 இப்ப மாடு பிடிக்க உள்ள அப்ப உள்ள கொஞ்சராம அப்ப
போடுங்க போடுங்க, அதுக்கப்புறம்
ஆ
super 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 super. Prakash மாடு எஸ்கேட்டு மாடியா? கோமாளிபட்டி எஸ்கேட்டு மாடு. ஏய் சார் சார் அமுகுது பாத்துருங்க சார்.
மேலும்
சாலூர் பாப்பாகுடி ருத்ரன் காலை கேட்டார்கள் வருது. ஓடிப்போ. எச்சரிக்கை நிறைய பிடிச்சிருக்காங்க தம்பி, உள்ள பிடிக்காங்க, அதிகாரி உத்தரவு.
சர்வீஸ் இல்ல,
பிடிங்க, அங்கிட்டு பிடிச்சுக்கா, எங்க போட்டுக்கா தம்பி. சேர்த்து அங்கிட்டு தம்பி, வெளியில அங்க போய் பிடிக்க தம்பி, இங்க பிடிக்க வேண்டாம். அதிகாரி உத்தரவு, இங்க உள்ள யாரும் பிடிக்காதீங்க தயவு செய்து.
அந்த சுழல்ல இருக்க எல்லாருமே அந்த கட்டுமாடு இருக்கிற டாடா ஏசி ஓனரு பிளஸ் அந்த மாட்டோட உரிமையாளர் நம்பர் போன்ல எழுதிருப்பாங்க, மாட்டுல எழுதிருப்பாங்க. அந்த நம்பரை நோட் பண்ணுங்க. யாரு கட்டு உரிமையாளர் ரெண்டு பேருமே வழக்கு பதிவு செய்யணும்.
Super super super.
எவனா குத்துப்பட்டேன் அப்படின்னா அந்த மாட்டோட உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் தம்பி. 10 இயர்ஸ் பனிஷ்மெண்ட். உன்னால முடிஞ்சா பாத்துக்க. நீ கட்டுமாடு அவுத்து அனைத்து மாடும் பொது வழியாக வர வேண்டும். அனைத்து
எங்கிட்டு பாரு கருப்பு மாடு.
பட்டி அம்மன் கோவில் வண்டியூர் சாலை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக டாடா ஆடு ஊர் கமிட்டி அளவு நாட்டார் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி மாடை விட்டுறீங்க. இது போல செய்யாதீங்கப்பா. இந்த மாட்டை உரிமையாளர்கள்லாம் தயவு செய்து இந்த மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காடம்பட்டியை சேர்ந்த அஜய் அவர்களது காலை போடி பிளாக். மாட்டின் பேர் கொடூரமா. TN 45 Trichy Attakathi jallikattu பேரவை வருகை தந்துள்ளார். அவர்களை வருக வருகை விழா குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம். வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டை போட்டு போறது தம்பி. அட்டா தலைமே நொறுக்குதா. ஆஹா, கோமாளி வெட்டி அதிர்ந்துப்பா. கோமாளி தம்பி. ஹலோ தம்பி, மைக் செட்டு கொஞ்சம் எச்சரிக்கையா போடுங்க தம்பி. ஜவுளி வராம மாடுகளை அவுக்காதீங்க. விழாக்குழு உத்தரவு. மாசாணி காளி துணையுடன் PR blocks Manoj நினைவாக காளி மாடுப்பா. தம்பி, மாடு அவுக்காதீங்க, காவல்துறை உத்தரவு.
கயிறு போட்டா விட்டுறாடே. ஏய் ஏய், மாடு கயிறு போட்டா அவனை விடக்கூடாதா? ஏய் ஏட்டா புடிங்க ஏட்டியா. மாடு கயிறு போட பிடிக்க அவனை ஏத்துல. அடா.
விழாக்குழு உத்தரவு. ஜவுளி வந்துகிட்டு இருக்க, தயவு செய்து யாரும் கட்டுமாடு அவுக்காதீங்க. விழாக்குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
சரியா.
கருப்பா காளை சிவா நினைவாக காளையா தலையில் ஓட்டுக்கிறேன். ஆமா, இந்தாங்க. TN மதுரை மாவட்டம் தத்தனடி திருப்பதி ஜவுளி பரிசு நினைவாக நந்தகுமார்
5.
அவர்கள் வருகை வரவேற்கப்படுகிறது. சேடலாம். சுடலகாளி.